أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சில விஷயங்களை சொல்லுமாறு, குறிப்பாக சில துவாக்களை சொல்லிக் கொடுப்பான். எப்பொழுதும் இந்த துவாக்களை ஓதுங்கள் என்று. அதில் ஒன்றுதான் ரப்பி அஊது பிக்க மின் ஹமசாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக்க ரப்பி ஐ யஹ்துரூன். யா அல்லாஹ், ஷைத்தானுடைய எல்லா விதமான ஊசலாட்டத்தை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். வ அஊது பிக்க ரப்பி ஐ யஹ்துரூன். ரப்பே, அவன் என்னுடைய விஷயத்திலே என்னுடைய காரியங்களில் அவன் தலையிடுவதை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். உண்மையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்றாக முழுமையாக பாதுகாக்கப்பட்டவர்கள். இந்த துவாவை சொல்லிக் கொடுப்பதிலே உம்மத்திற்கு ஒரு பெரிய படிப்பினை இருக்கிறது. எல்லா நிலைகளிலும் அவர்கள் ஓத வேண்டும். ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். என்னுடைய காரியங்களில் அவன் ஊடுருவதை விட்டும், அவன் ஹாஜராகுவதை விட்டும், அவன் வந்து தடங்கள் ஏற்படுவதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். ஏனென்று சொன்னால் ஷைத்தான் எல்லா இடத்திலும் நுழைவான். குர்ஆன் ஓத ஆரம்பித்தாலும் ஷைத்தான் வருவான், தொழ ஆரம்பித்தாலும் ஷைத்தான் வருவான், பாங்கு சொல்லும் பொழுது ஷைத்தான் விரண்டு ஓடுவான் என்று ஹதீஸிலே வருகிறது. தாவத்தை கேட்கும் பொழுது அவன் ஓடிவிடுவான், ஆனால் இபாதத்தை கேட்கும் பொழுது பார்க்கும் பொழுது வந்து விடுவான். எப்பொழுது இகாமத் சொல்லப்படுகிறதோ அப்பொழுது ஷைத்தான் வந்து விடுவான். அப்படியானால் ஒவ்வொரு காரியத்திலும், தொழுகையாக இருக்கட்டும், அது திலாவத்து குர்ஆன் ஓதுவதாக இருக்கட்டும், நாம் சாப்பிடுவதாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய உலக காரியங்கள் எந்த காரியங்களில் ஈடுபட்டாலும் அங்கே ஷைத்தானுடைய ஊசலாட்டம் இருக்கும். எப்படியாவது அதை திசை திருப்பி விட வேண்டும் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்ன ஷைத்தான இன்ன ஷைத்தான யஹ்துரு அஹதக்கும், ஷைத்தான் உங்களிடத்திலே ஹாஜராகி கொண்டே இருப்பான். ஃபீ குல்லி ஷைஇன் மின் ஷஅனிஹி, அவனுடைய எல்லா காரியங்களிலும் வந்து தலையிட்டுக் கொண்டே இருப்பான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நீங்கள் சாப்பிட ஆரம்பித்தாலும் ஷைத்தான் வருவான். நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கிறீர்கள் என்றால் அங்கேயும் ஷைத்தானுடைய தலையீடு இருக்கும். எனவே நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது ஏதாவது சாப்பாடு சோற்று பருக்கை ஏதாவது கீழே விழுந்து விட்டால் அதை எடுத்து பல் யுமிஸ் அன்ஹு அதாகும், அது ஏதாவது நஜீஸில் விழுந்திருந்தாலோ அசுத்தமான இடத்துல விழுந்திருந்தாலோ அல்லது அதில் தூசி படிந்திருந்தாலோ அதை எடுத்து சுத்தம் செய்து சாப்பிடுங்கள் என்று சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை சுப்ரா விரித்து சாப்பிட வேண்டும். எது விழுந்தாலும் சுத்தமான இடத்திலே விழ வேண்டும் என்பதற்காக. அதற்காக அது அசுத்தமான இடத்திலே விழுந்து விட்டால், தூசி படிந்த இடத்திலே விழுந்து விட்டால் அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. ஒரு கால் அப்படி அசுத்தமாகிவிட்டால் அதை எடுத்து தண்ணீரில் சுத்தம் செய்யுங்கள், சுத்தம் செய்து அதை சாப்பிடுங்கள். பிறகு நீங்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு உங்களுடைய தட்டை நன்கு வடித்து சாப்பிடுங்கள். அதே போன்று உங்களுடைய விரல்களையும் நன்கு சூப்பி சாப்பிடுங்கள். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணம் சொல்லுவார்கள், உணவினுடைய எந்த பகுதியில் பரக்கத்து இருக்கிறது என்று தெரியாது உங்களுக்கு. நீங்கள் எதை கையை கையில் இருக்கக்கூடிய சோற்று பொறுக்கையோடு கை கழுவி விடுவீர்கள், அது சாக்கடைக்கு போய் சேர்ந்திருக்கும். ஆனால் நம்முடைய உடலில் சேர்ந்திருந்தால் அல்லாஹ் தஆலா அதில் பரக்கத்தை ஏற்படுத்தி வைப்பான். அதே போன்று தட்டிலே சோற்றை சோற்றை அப்படியே வைத்து அதை வீணாக்கி தண்ணீரோடு கலந்து விட்டால் ஒன்று பரக்கத் கிடைக்காத ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நாம் உணவை வீணாக்கிய குற்றத்திற்கும் ஆளாகும். அல்லாஹ் தஆலா கொடுத்த உணவை ஒவ்வொரு சோற்று பருக்கையிலும் அவனுடைய ரிசுக்கு இருக்கிறது. எத்தனையோ மக்கள் சாப்பாடு வழி இல்லாமல், உணவுக்கு வழி இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே நாம் அதை வீணாக்கி விடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஷைத்தான் வந்து இதையெல்லாம் செய்ய விடாமல் தடுப்பான். அவன் உங்களுடைய சாப்பாட்டோடு ஹாஜராவான். அதனால் நீங்கள் அவனுக்கு இடம் கொடுக்காதீர்கள். இன்னும் இன்னைக்கு விஞ்ஞானபூர்வமாக சொல்லியிருக்கிறாங்க, விரல்களை சூப்பி சாப்பிடும் பொழுது ஜீரண சக்தி அதிகமாகிறது, சீக்கிரமாக ஜீரணமாகும். விரலில் சுரக்கக்கூடிய அமிலத்தின் மூலமாக சீக்கிரமாக ஜீரணமாகும் என்று கூட சொல்லியிருக்கிறார்கள். விஞ்ஞான ரீதியாக எல்லாமே சிறப்பாக சொல்லப்பட்டிருந்தாலும் கூட எல்லாவற்றுக்கும் மேலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டல் நமக்கு மேலானது. அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், நாங்கள் செய்கிறோம். சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லுங்க. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், ஃபைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். குர்ஆனை ஓத ஆரம்பித்தால் ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் தேடுங்கள். முதலாவது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஓதி குர்ஆனை ஆரம்பியுங்கள். அதே போன்று நீங்கள் உதஹியா கொடுக்கிறீர்கள், ஏதாவது பிராணியை அடு அறுக்கிறீர்கள் என்றால் அங்கேயும் பிஸ்மில்லாஹி சொல்லுங்கள். பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இதை விடவெல்லாம் மேலாக இந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய மனைவியுடன் உறவு கொள்ளும் பொழுது கூட ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள். பிஸ்மில்லா, அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அல்லாஹும்ம ஜன்னிபுன ஷைத்தான், யா அல்லாஹ் ஷைத்தானை எங்களை விட்டு விலக்கி வைப்பாயாக, எங்களுக்கு எந்த சந்ததிகளை நீ தரப்போகிறாயோ அதிலேயும் ஷைத்தானுடைய சம்பந்தத்தை விட்டு விலக்கி வைப்பாயாக என்று உறவு கொள்ளும் போது கூட பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிபுன ஷைத்தான் வ ஜன்னபி ஷைத்தான மாரசத்தனா என்று துவா ஓதுமாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்றால் ஷைத்தான் எல்லா இடத்திலும் அவனுடைய ஊடுருவல் இருக்கும். ஒரு நல்ல காரியத்தையும் சரி, சாதாரண துனியாவுடைய காரியத்தையும் சரி, அவன் சீக்கிரத்திலே பாவமாக மாற்றி விடுவான். நாம் நன்மை என்று நினைத்துக் கொண்டிருப்போம், அது பாவமாகி மாறி போய்விடும். இன்னும் கடைசியாக அவனுடைய நிலை எல்லா நிலையிலும் என்று சொல்லும் பொழுது மௌத்தினுடைய சமயத்திலும் அவன் வருவான் என்று சொல்வார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக ஐயதகத்தபத் ஐயதகத்தபத்தனிய ஷைத்தான் ஐயதகப்பத்தனிய ஷைத்தான், ஷைத்தான் என்னை மௌத்துடைய சமயத்திலே அடித்து விடுவதை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மௌத்துடைய சமயத்திலே சக்கராத்துடைய நிலையிலே வந்து ஷைத்தானுடைய ஊடுருவல் இருக்கும். வாயிலே கலிமா வருவதை விட்டும் தடுப்பான், நல்ல சிந்தனை வருவதை விட்டும் தடுப்பான், தேவையில்லாத பேச்சுக்களை பேச வைப்பான், வசியத் என்கிற பெயரிலே அநியாயம் செய்ய வைப்பான். இதுவெல்லாம் கடைசி நேரத்திலே அவனுடைய தாக்குதல் இருக்கும். அதுதான் ஐ யஹ்துரூன், மௌத்துடைய சமயத்திலும் அவன் ஹாஜராவதை விட்டும் யார்தான் நான் பாதுகாவல் தேடுகிறேன். கடைசி நேரத்திலே யாருடைய நிலை எப்படி இருக்கும் என்று தெரியாது.
ஆனாலும் கூட அந்த சமயத்திலே ஒவ்வொரு காலமும் நேரமும் நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருந்தால் இன்ஷா அல்லாஹ் மௌத்துடைய சமயத்திலே, சக்கராத்துடைய சமயத்திலே இந்த ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பு பெறுவோம். அதனால தான் யாராவது மூத்தாகிற நிலையில இருக்கிறாங்கன்னு சொன்னா, சக்கராத்துடைய நிலையில இருந்தாங்கன்னு சொன்னா அவங்கள்ட்ட போய் கலிமா சொல்லுங்கன்னு சொல்லக்கூடாது. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, அல்லாஹ் சொல்லுங்க அப்படின்னு உத்தரவு போடக்கூடாது. ஹதீஸ்ல வந்திருக்குது, லக்கினு மௌத்தாக்கும், உங்களுடைய மௌத்தாக்களுக்கு, மௌத்துக்கு நெருங்கி இருப்பவர்களுக்கு தல்கீன் செய்யுங்கள். தல்கீன் என்பது வேறு, தாலீம் என்பது வேறு. சொல்லக்கூடிய சொல் சொல்லுன்னு சொல்லக்கூடாது, பக்கத்திலிருந்து நம்ம ஓதணும். லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, அவங்க காதுல விழுகிற மாதிரி நம்ம ஓதணும். அதை கேட்டு அவங்க ஓதுவாங்க. அப்படிதான் செய்யணுமே தவிர நீங்க ஓதுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, கலிமா சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கும் என்று தெரியாது, அவருடைய வேதனை, உடல் வேதனை எப்படி இருக்கும் தெரியாது. சட்டுன்னு மருந்துட்டாங்க, யாராவது சொல்ல முடியாது. இப்படி ஏதாவது சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னா அது ஈமானுக்கு பெரிய ஆபத்தாயிரும். அதனால தல்கீன் தான் செய்யணும், நினைவூட்டணும், பக்கத்திலிருந்து ஓத வேண்டும். அவர் ஒன்று தன்னுடைய நாவால் சத்தமாக சொல்லலாம், அல்லது அவருடைய மனதுக்குள்ளே கூட சொல்லலாம். யாராவது மௌத்துடைய சமயத்துல கலிமா சொல்லாமலேயே மூத்தா போயிட்டாரு அப்படின்னு சொன்னா அவர் ஈமான்ல மூத்தா போகல அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. வாயில் கலிமா சொல்லிவிட்டு மூத்தா போனாரு, எல்லாருக்கும் தெரியுது அவர் கலிமா சொல்லி இருக்கிறார், சொல்லிவிட்டு மூத்தாகிறார் என்றால் அது ஆகச்சிறந்த மூத்து, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே சமயத்தில் யாராவது கலிமா சொன்னதாக நமக்கு தெரியவில்லை, அவர் அப்படியே மூச்சு இழுத்து கொண்டிருக்கிற நிலையிலேயே ரூஹ் பிரிந்து விட்டது, இவர் ஈமானின் மீது மூத்தாகல, கலிமா இல்லாம மூத்தாயிட்டாரு அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. ஏனென்று சொன்னால் கலிமா என்பது வெறும் நாவிலே சொல்லணுங்கிற கட்டாயம் இல்லை, அவருடைய கல்புல இருக்குது. எப்பொழுதுமே ஈமான் அவர்கிட்ட இருந்து கொண்டே இருக்குது. நம்ம போய் தான் எதுவும் கெடுத்து விட்டுறக்கூடாது. சொல்லு சொல்லுன்னு சொல்லி அவருடைய சிந்தனையை மாற்றி விட்டுறக்கூடாது. அவருடைய கல்புல ஈமான் இருந்து கொண்டே இருக்குது. ஈமானுக்கு முரணான வார்த்தைகளை பேசாத வரையிலும் அவர் ஈமானின் மீது தான் இருக்கிறார், அவர் மூமினாகத்தான் இருக்கிறார். அவர் கலிமா சொல்லவில்லை என்று சொன்னால் பல காரணங்கள் இருக்கலாம். அவருடைய உடல் நிலைகள், நாக்கினுடைய பேச்சினுடைய வராத நிலைகள், நிர்பந்த நிலைகள், அது மாதிரியான சக்கராத்துடைய நிலையில் உள்ள வேதனைகள், அதுவெல்லாம் அவரை அழுத்தி பிடித்திருக்கலாம். சத்தமாக கலிமா சொல்ல விடாமல் அவர் மனதுக்குள்ளே சொல்லியிருக்கலாம். எனவே யாராவது அப்படி சொல்லாமல் போய்விட்டால் அவரை பற்றி தவறாக நினைப்பதோ அவரை பற்றி தவறாக பேசுவதோ மார்க்க ரீதியாக அது சரியான காரியம் அல்ல. அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் வாயிலை நேரடியாக கலிமாவும் வரும். எல்லா நேரமும் அதற்காக துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். ரப்பி அவுது பிக்க மின் ஹமசாத்தி ஷயாத்தி வ அவுது பிக்க ரப்பி ஐ யஹ்துரூன். யா அல்லாஹ், ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். ஷைத்தான் என்னுடைய காரியங்களில் மௌத்து வரையிலும் என்னோடு தலையிடுவதை விட்டும் சம்பந்தப்படுவதை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்ற துவாவை அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்தல்வானாக. நம்முடைய வாழ்நாள் முழுக்க ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தை விட்டும் பாதுகாத்தல்வானாக. எல்லா நிலைகளையும் அல்லாஹ்வுடைய நினைவோடு வாழ்ந்து கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தல்வானாக. நீண்ட ஆயுளையும் நிறைவான ஆரோக்கியத்தையும் நமக்கு தந்தல்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.